உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
தமிழ்நாடு ப்ரொடியூசர் கவுன்சில் சார்பாக Ilaiyaraja 75 அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து கடந்த 2 நாட்களாக நடந்துட்டு வருது. இந்த சமயத்தில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன், சூர்யா அப்படின்னு சொல்லி திரைத்துறையில் இருக்க முன்னணி நடிகர்கள் பலரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த சமயத்தில் நேற்று நடந்த இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசின நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, கலைகள்லேயே சிறந்தது இசைதான் அப்படின்னு, நாட்டிய கலை, சிற்பக்கலை போன்றவற்றிற்கு ஊண்டுதல் வந்து உணர்ச்சி, உணர்வு போன்ற பல காரணங்கள் இருக்கும். ஆனால் இசைக்கு வந்து ஊண்டுதல் இசை மட்டும்தான் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. இளையராஜாவுடைய திறமை கடவுளுடைய ஆசிர்வாதம், கடவுளுக்கு இயக்கும் சக்தி இருக்கு அப்படின்றதை எல்லாருமே நம்பிதான் ஆகணும். இயற்கை உருவாக்கும் சக்தி, மனிதர்கள் உருவாக்கும் சக்தி அப்படின்னு இருக்கிறது போல சுயம்புவாக உருவாகும் சக்தி இருக்கு. அப்படி சுயம்புவாக உருவானவர் தான் இளையராஜா. இசையுடைய சுயம்புலிங்கம் அப்படின்னா அது இளையராஜா தான். அந்த சக்தி அன்னக்கிளி மூலம் அறிமுகமாகி இதுவரை இயக்கி கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. 70s 80s பண்டிகை நாட்களில் 12 படங்கள் ரிலீஸ் ஆனால் அதில் 10 படத்துக்கு வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருப்பார். ஒரே நாளில் தூக்கம் இல்லாமல் 3 படத்துக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் செய்வார். அவர் ரீ ரெக்கார்டிங் செஞ்ச படம் அப்படின்னாலே அது கண்டிப்பாக வெற்றி தான். அவர் இசையமைச்சு வெற்றி பெற்ற படங்கள் எத்தனையோ இருக்குது. பல தயாரிப்பாளர்கள்ட்ட பணம் கூட வாங்காமல் அவர் இசையமைச்சு கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிவித்தார். இன்னொரு உண்மை சொல்லணும் அப்படின்னா 70% பாடல்களுக்கு வந்து இளையராஜாவுடைய பல்லவியாக தான் இருக்கும். என்னையும் மன்னன் படத்தில் வந்து பாட வச்சுட்டாரு. அந்த பாடல் வந்து 6 வரி தான். ஆனால் நான் பாடி முடிக்க 6 மணி நேரம் ஆச்சு அப்படின்ற மாதிரி தெரிவித்தாரு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய படங்களை விட கமலஹாசனுடைய படங்களுக்கு தான் இளையராஜா நல்லாவே இசையமைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவித்தார். அதுக்கு உடனே இளையராஜா அவர்கள் மறுப்பு தெரிவித்து, என்னை பொறுத்த வரைக்கும் இசைதான் பிரதானம், அப்படி பார்த்தா ராமராஜனுடைய படங்களுக்கு வந்து அதை விட நல்லாவே இசையமைச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி தெரிவித்தார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.